இப்போ நடக்கிற ஆட்சி மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்கு. ஆனால் மக்களுக்கு தான் புரியல. ஒரு கோட்ரு வாங்கிட்டு வந்து ஒரு ஆண்மகன் குடிக்கிறான் அப்படின்னா அந்த காலி பாட்டிலை கீழே போடக்கூடாது. கீழே போட்டிங்க அப்படின்னா வயல்லையோ ஆற்றுலையோ கடல்லையோ எங்கெங்கேயோ உடச்சி போட்டுறாங்க. அந்த இடத்துல போகும்போது அவங்க காலெல்லாம் குத்துது. இப்போ அந்த பாட்டில் காலி பாட்டில் ஒன்று பத்து ரூபா. பாத்திர கடையிலலாம் ஒரு ரூபா நாலுனா ஐம்பது பைசா அப்படி தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒயின் ஷாப்லேயே பத்து ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. அந்த ஒயின் ஷாப்லேயே பத்து ரூபாய்க்கு எடுக்கிறதுனால பல இடங்கள்ல உடஞ்சி மனிதர்கள் காலில் குத்தக்கூடியது இப்போ குத்தலை. அப்போ எவ்வளோ ஒரு நல்லது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் யோசிக்காமல் நீங்கள் க இவங்கள பேசுகிற அவங்கள பேசுகிறன்னு ஒரு குரூப்பு இவங்கள பேசுறது, ஒரு குரூப்பு அவங்கள பேசுறது, மாற்றி மாற்றி பேசிக்காதீங்க. நல்ல விஷயமும் பண்ணியிருக்காங்க, அதையும் யோசிச்சு பாருங்கள். யோசிச்சு பார்த்துட்டு யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. யாருகிட்டையும் காசு வாங்கிடாதீங்க. காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. உங்கள் ஓட்டை விற்றுறாதீங்க. இலவசத்துக்கு மயங்கிடாதீங்க. அவ்வளோதான்.